வணக்கம் Kumbakonam நண்பர்களே, இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். இடம் சாக்கோட்டை, single bedroom, first floor. Hall நல்லா ஸ்பேசியஸான பெரிய ஹாலுங்க. 5000 ரூபா வாடகை, 20,000 ரூபா அட்வான்ஸு. ஒரு ஹாலு, ஒரு மாஸ் பெட்ரூம் பெருசு, வென்டிலேஷன்லாம் இருக்குது. AC point also available. நம்ம ஸ்லாப் ஒர்க்கெலாம் இருக்குங்க. வீடு பக்காவாக இருக்குது, பெரிய வீடு, சிங்கிள் பெட்ரூம் தான், ஹால் கிச்சனு. 5000 ரூபா வாடகை, 20,000 ரூபா அட்வான்ஸு. வாங்க கிச்சன் ஏரியாவை பார்த்துருவோம். இது பார்த்திங்கன்னா common toilet plus hand wash கூட அங்கே இருக்குங்க. இது கிச்சன் ஏரியா, எக்ஸஸ் பாயிண்ட் வச்சுருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஸ்லாப்லாம் இருக்குங்க. இந்த பக்கம் ஸ்லாப் இருக்குது, குடோன் பர்பஸ் இருக்குது. யூபிஎஸ் பாயிண்ட் கூட போட்டுக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல காற்று வசதியோட எல்லா இடத்துலையும் விண்டோவோடு வச்சுருக்காங்க. வெஸ்டர்ன் தான், வெஸ்டர்ன் டாய்லெட்டு சிங்கிள். இந்த பக்கம் விண்டோ இருக்குது, ஃப்ரண்ட்டு விண்டோ இருக்குது, சைடு விண்டோ இருக்குது. நல்ல டே டயத்தில் லைட்டே போடாமல் நல்ல வெளிச்சமாக இருக்குது. இதுதான் என்ட்ரன்ஸு. ஓப்பன் டெரஸு, மாடி, துணி காய வைக்க போக்குவரத்து எல்லாம் நல்லாயிருக்கும். வேணுங்கிறவங்க உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்க போகிறது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா SuccessKarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷ்ல ஏதாவது சொல்லி ட்ரை பண்றேன்.
ஆ
You have to support this program and channel. அது this very like. Ah ah.
ah Ah.